Hello friends, welcome back to Manakolam Cooking channel. எப்போவுமே நம்ம பீட்ரூட்டில் பொரியல் பண்ணுவோம், அல்வா பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரெசிபி இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எல்லோரும் வீடியோக்குள்ளே போய் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதோட தோல் எல்லாத்தையும் நல்லா பீல் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். நல்லா சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட பீட்ரூட் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து பாயில் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டை வந்து உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் எவ்வளோ உப்பு இதுக்கு தேவையோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். பாயில் பண்ண போகிறனால பீட்ரூட்டுக்கு ரொம்ப தண்ணி விட வேண்டாம். சும்மா ஒரு 1/4 கப்பு மட்டும் நான் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை குக்கரில் பாயில் பண்ண போகிறதுங்கிறதுனால குக்கரில் அடியில் தண்ணி வச்சுட்டு அதில் நம்ம இந்த பாத்திரத்தை வச்சு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு மேலேயே வந்து ஒரு அரை டம்ளர் துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணி அதுலேயும் தண்ணியை விட்டு வச்சாச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் நம்ம மஞ்சள் பொடி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 விசில் வந்து நல்லா ரெடியாகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் இந்த ரெசிபிக்கு வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டு எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டானதும் ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் சேர்க்கறது மூலமாக ரெசிபிக்கு ஒரு கூடுதல் சுவை கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்தோடனே நம்ம அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே வந்து மீதி எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு காரமே வந்து வரமிளகா தான். அதனால் நான் வந்து ஒரு 10 வரமிளகா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம அவ்வளோ பீட்ரூட் போடுறோம், அதுக்கு வந்து இந்த மிளகா சரியாக இருக்கும். நான் வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒரு 4 பேர் இருக்கிறனால நான் 3/4 கிலோ பீட்ரூட்டுக்கு இந்தந்த இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ பீட்ரூட் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றவாறு இந்த வறுத்தரைக்கிற இன்க்ரீடியண்ட்டை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுக்கணும். எல்லாமே நல்லா நிறம் மாறி வரணும். அதே சேம் டைம் நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் இந்த மாதிரி நம்ம இதை வறுத்தெடுத்துட்டு இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் தேங்காயும் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் வறுத்தரைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுட்டு பண்ணுங்கள். நீங்கள் சாதாரணமாக டேரெக்டாக போட்டால் நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக நம்ம இதை அரைச்சிருவோம். இதோட சத்து வந்து அவங்களுக்குள்ளே போகும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து இந்த கருவேப்பிலை தேங்காய் ரெண்டையுமே நல்லா வறுத்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. கூலானதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல வாசனையாக சூப்பராக இருக்குது. இப்போ இங்கே வந்து கடாயில் லெமன் சைஸ் புளியை கரைச்சி புளி தண்ணியை வந்து ரெடியாக வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டம்ளர் கிட்ட வந்து கருப்பு கொத்துக்கடலையை ஆல்ரெடி நான் வந்து நல்லா ஊற வச்சுட்டு உப்பு மஞ்சள் பொடி ரெண்டையுமே போட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அட் the same time நம்ம குக்கரில் வச்ச பீட்ரூட் பருப்பு ரெண்டுமே வந்து நல்லா வெந்துடுத்து. இப்போ வந்து இங்கே புளி தண்ணி வச்சுருந்தோம், அது வந்து நல்லா கொதி வருது. கொதி வர டைமில் வந்து நம்ம இங்கே வெந்த பீட்ரூட்டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு ரெசிபி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம், இல்லை சைட் டிஷ்ஷை வச்சும் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். எல்லா பீட்ரூட்டையும் ஆட் பண்ணிவிட்டு வெந்த பருப்பையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து கரெக்டாக ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம ஆல்ரெடி காட்டின அந்த கருப்பு கொத்துக்கடலை வெந்ததை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கணும். புளித்தண்ணியில் வந்து இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து கொதி வருது. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அந்த வறுத்தரைச்ச அந்த பொடியை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி பண்ணாலே அதோட ரெசிபி டேஸ்ட்டே தனி தான், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பொடியெல்லாம் சேர்த்தனால எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கணும். அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி நல்லா ஒரு கொதி வரணும். எல்லாமே சேர்ந்து கொதிக்கிறதுக்குள்ளே இந்த ரெசிபிக்கு நம்ம தாளிச்சிடலாம். கடாயில் வந்து நான் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இங்கே எல்லாமே சேர்ந்து கொதி வந்துடுது. இதில் நம்ம தாளிச்சதை வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லியை வந்து ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தாளிச்சதை சேர்த்தனால ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பீட்ரூட் கருப்பு கொத்துக்கடலை எல்லாம் போட்டால் புளிக்கூட்டு வந்து ரெடி ஆகிடுது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து எல்லா டிஃபனுக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், சாதத்தில் கலந்து சாப்பிடலாம், வெரைட்டி ரைஸ், குழம்பு சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ஆல் இன் ஒன் ரெசிபி. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you so much.